சினிமா சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்களை வெளிப்படையா சொல்லக்கூடிய சேனல் தான் வலைபேச்சு. சமீபத்துல இவங்க யோகி பாபு பத்தி பேசிய சில விஷயங்கள் மக்களிடையே பெரிய அளவு தாக்கத்தை ஏற்படுத்துச்சுன்னு தான் சொல்லணும். கடந்த வாரத்துல வலைபேச்சு சேனல் பிஸ்மி அவர்கள் மக்களிடையே ஒரு கலந்துரையாடல் வச்சிருந்தாரு. அதுல மக்கள் கேட்கும் பல கேள்விக்கு அவர் பதில் அளிச்சிருந்தாரு. அப்போது அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட நபர் ஒருவர், நான் சிவகார்த்திகேயனுடைய ரசிகன், நீங்க இமான் விஷயத்துல சிவகார்த்திகேயனை பத்தி சொன்ன விஷயம் எனக்கு ரொம்ப வருத்தத்தை கொடுத்துச்சு, எதனால நீங்க அப்படி சிவகார்த்திகேயன் மேல அப்படி ஒரு விமர்சனத்தை வச்சீங்கன்னு கேட்டிருக்காரு. அவர் கேட்ட அந்த கேள்விக்கு சிங்கிள் டேக்ல பதில் சொல்லிருக்காரு பிஸ்மி அவர்கள். இசையமைப்பாளர் இமான் ஆரம்ப காலத்துல சிவகார்த்திகேயன் கூட பல படங்கள் பண்ணிருக்காரு. ஆனா குறிப்பிட்ட சில வருஷங்களா அவர் எந்த ஒரு படமும் அவர் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணல. பேட்டி ஒண்ணுல இமான் கிட்ட சிவகார்த்திகேயன் கூட இணைஞ்சு எப்ப நீங்க ஒர்க் பண்ண போறீங்கன்னு கேட்டதுக்கு அதற்கு இமான் அவர்கள் சிவகார்த்திகேயன் எனக்கு செஞ்ச துரோகத்துக்கு நான் இனிமே அவர் கூட ஒர்க் பண்ண போறது இல்லைன்னு சொல்லியிருக்காரு. ஏற்கனவே இமான் அவர்கள் தன்னோட மனைவியை விவாகரத்து செய்ய போவதா அறிவிச்சிருந்தா அந்த டைம்ல சிவகார்த்திகேயன் தான் இதுக்கு காரணம்னு நிறைய விஷயங்கள் சலசலக்கப்பட்டுச்சு. இமானோட இந்த பேட்டிக்கு பிறகு எஸ்கேவால தான் இமானோட ஃபேமிலியில ஏதோ பிரச்சனைன்னு மக்கள் ஊர்ஜிதப்படுத்திக்கிட்டாங்க. அந்த சமயத்துல இமான் அவர்கள் கொடுத்த இந்த இன்டர்வியூ சமூக வலைத்தளங்கள்ல வைரல் ஆகாம இருக்கிறதுக்கு சிவகார்த்திகேயன் தன்னோட கைகூலிகளை வச்சு வேலை பார்த்ததா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம சிவகார்த்திகேயன் விஜய் டிவில வேலை செய்த போது எடுக்கப்பட்ட வீடியோக்கள், அவரை பத்தி நல்ல விதமா பேசக்கூடிய வீடியோக்கள்லாம் சமூக வலைத்தளங்கள்ல அந்த டைம்ல வைரல் ஆகிட்டு இருந்துச்சு. மேலும் மூணு குழந்தைங்க பிறந்தக்கு அப்புறம் தான் தன்னோட மனைவியோட சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கிறதா சிவகார்த்திகேயன் தெரிவிச்சிருக்காரு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில வலைபேச்சு பிஸ்மி அவர்கள் ரசிகர்களிடம் இமான் பேட்டி கொடுத்த அப்புறம் தான் சிவகார்த்திகேயன் அவர்களை போன் போட்டு மிரட்டிருக்காருன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மிரட்டுறது வேலைக்காவலன்னு தெரிஞ்சதும் ரொம்பவும் கெஞ்சியும் பேசியிருக்காருன்னு சொல்லியிருக்காங்க. இந்த விஷயத்துல முழுக்க முழுக்க சிவகார்த்திகேயன் மேலதான் தப்பு, அது எங்களுக்கு தெரியும். அதனால இந்த விஷயத்துல எப்பவுமே வலைபேச்சு சேனலுடைய ஆதரவு இசையமைப்பாளர் இமானுக்கு தான்னு பிஸ்மி அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்களை நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரி வீடியோஸ் பாக்குறதுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.